சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி கிளிநொச்சி மாவட்டம் உதயநகர் மேற்கு பகுதியில் வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணி சரியாக எங்கு அமைந்திருக்குது என்பது தொடர்பான மேலதிக விவரங்களை பார்க்கறதுக்கு முன்னம் நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொளியை முதல் தடவையாக பார்த்தீங்க என்று சொன்னால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொளியை முழுமையாக பாருங்கள். இந்த காணி சரியாக எங்கு அமைந்திருக்குது என்று பார்த்தீங்க என்று சொன்னால் கிளிநொச்சி மாவட்டம் உதயநகர் மேற்கு சித்தி விநாயகர் கோயில் வீதியில தான் அமைந்திருக்குது. அதாவது வந்து கனகபுரம் வீதியில இருந்து உதயநகர் கிராம பிரதான வீதியில ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரமும் சித்தி விநாயகர் கோயில் வீதியில ஒரு முந்நூறு மீட்டர் தூரமாகத்தான் இந்த காணி அமைந்திருக்குது. மற்றது இந்த காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம்னு சொன்னால் பன்னெண்டு பரப்பு காணி இது. அதாவது வந்து முக்கால் ஏக்கர் காணி. காணிக்குள்ள வந்து பயன் தரக்கூடிய மரங்கள் என்று பார்த்தால் நாலு மாமரம், பத்து கிட்ட தென்னை மரங்கள் இருக்குது. எல்லாமே காய்க்கிறது தென்னைகள். மற்றது கட்டுக்கிணறு ஒன்றும் ஒரு மலசல கூடமும் இருக்குது. மற்றபடி இது வருங்காணி தான். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அழகான வீடு ஒன்றை அமைத்துக் கொள்ளலாம், அல்லது தோட்ட காணியாகவும் அல்லது பண்ண காணியாகவும் பயன்படுத்திக் கொள்ளலாம். எல்லாவற்றுக்குமே உகந்த காணி தான் இது. மற்றது காணி நெல் அறிக்கையாக நான்கு பக்கமும் தூண் போட்டு முள்ளு கம்பி அடிக்கப்பட்டிருக்குது. அடுத்ததாக இந்த காணியின் விலையை பார்த்தோம் என்று சொன்னால் இந்த இடங்களில் போகிற விலையை விட மிக மலிவாகத்தான் இருக்குது. மற்ற இந்த காணி வந்து ஒரு அவசர தேவை ஒன்றுக்காக தான் விற்கப்படுகிறது. எனவே இதனுடைய விலையும் வந்து பரப்பு பத்து லட்சம் என கூறப்படுகிறது. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் இது. எனவே நீங்கள் இந்த காணியை வாங்குவதாக இருந்தால் விலை தொடர்பாக உரிமையாளருடன் நேரடியாகவே கதைச்சு பேசி விலையை தீர்மானித்துக் கொள்ளலாம். மற்றது உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தால் ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். காணி தொடர்பான அனைத்து விடயத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.